Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்னைக்குண்டான lunch menu என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
ஹாய் ஆல், இன்னைக்கு சமையல்ல நான் என்னென்ன காயெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன்னு பார்த்தாக்கா, ஹீரைக்காய் அதாவது பீர்க்கங்காய் எடுத்துட்டு இருக்கேன். அதே போல தொண்டைக்காய் அதாவது கோவக்காய் எடுத்துட்டு இருக்கேன். இதெல்லாம் தான் இன்னைக்கு உண்டான டிஷ்ல இருக்க போறது. ஹீரைக்காய் போட்டு ஒரு சட்னி புளி போடாம பண்ண போறேன். அது ஆல்ரெடி தொகையல், நம்ம பேசிக் தொகையல் தான். நம்ம புளி வச்சு அரைப்போம் இல்லையா, நான் இன்னைக்கு புளி வைக்க போறது இல்லை. காரணம் ஒரு டூ டேஸா அசிடிட்டி இருக்கு. புளியை கொஞ்சம் அவாய்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா, எனவே இந்த இன்னொரு டிஷ்ல புளி ஜலம் ஆட் பண்ண போறேன். அதனால இதுல புளியை வந்து கான்சன்ட்ரேட்டடா வச்சு அரைக்க போறது கிடையாது. அது ஒரு டிஷ் பண்ண போறேன். ரெண்டாவது மெயினான டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, தொண்டக்காய் ஹுலி மெனசின கொதிலு அப்படின்றது ஒரு உத்தர் கர்நாடகா டிஷ். இந்த உத்தர் கர்நாடகால வந்து இது ஒரு செட் ஆஃப் பீப்புள் ரொம்ப யூனிக்கா இதை பண்ணுவாங்க. ரொம்ப யூனிக் டிஷ் கூட இது. இதை வந்து தொண்டைக்காயை நல்லா நசுக்கி அதுக்கு பேஸ்ட் ரெடி பண்ணி புளியெல்லாம் போட்டு பண்ணக்கூடிய ஒரு ஐட்டம். ரொம்ப மினிமம் இன்கிரீடியன்ட்ஸ் வச்சு பண்ணக்கூடியது, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஸோ இந்த ஐட்டங்கள்லாம் தான் நம்ம இன்னைக்கு சமையல்ல பார்க்க போறோம். வாங்க நம்ம குக்கிங்குள்ள போய் பார்க்கலாம் நான் எப்படி பண்றேன் அப்படின்ட்டுன்னு.
அதாவது ஈரைக்காய் சட்னி, பீர்க்கங்காய் தொகையல் எப்படி வேணால் சொல்லிக்கலாம். கரெக்டான டெண்டராக அழகாக வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு உத்தர் கர்நாடகா ஃபுட்டு. தொண்டைக்காய் ஹுலி மெனசின கொதிலு. இதுக்குண்டான லஞ்ச் மெனுவில் நான் இந்த காய்கறிகள்லாம் தான் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது மா இது பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி நம்மளோட குக்கிங் இருக்க போகிறது. வாங்க பார்க்கலாம்.
நம்ம வந்து ஈரைக்காய் வச்சு தான் தொகையல் பண்ண போகிறோம். That is பீர்க்கங்காய். இந்த பீர்க்கங்காய் வந்து இந்த தோல் சீவிருக்கோம் இல்லையா, இந்த தோல் சீவினதை வச்சு கூட தொகையல் பண்ணலாம். எங்கள் மாமியார் ரொம்ப ரெகுலராக பண்ணுவாத. என் பொண்ணுக்கு வந்து இதில் பண்ணால் பிடிக்கும், இதில் பண்ணால் அவ்வளோவா பிடிக்காது. ஸோ அதனால் நான் இன்றைக்கி இதை ஆட் பண்ண போகிறதில்ல.
தொகையல் அரைக்கிறதுக்கு தேவையான சாமான் பார்த்தாக்கா ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தப்பருப்பு எடுத்துட்டுருக்கேன், ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை ஒரு நல்லா ஒரு பஞ்ச் எடுத்திருக்கேன், ஒரு அஞ்சாறு வத்த மிளகா, கட் பண்ண பீர்க்கங்காய், பெருங்காயம், உப்பு. ஸோ எண்ணெய் இப்போ வாணலியில் வச்சுன்ட்டேன். இப்போ இந்த சாமான்களை வறுத்துக்கிறதுக்கு போட்டுடலாம். இப்போ செவக்க ஆரம்பிக்கிறது இல்லையா, இப்போ இந்த ஸ்டேஜில் வெந்தயமும் கருவேப்பிலையெல்லாம் சில பேர் ஆட் பண்ண மாட்டான். நான் ஆட் பண்ணுறேன். ஏன் அப்படின்னாக்க இதெல்லாம் தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அயன் சத்து, நார் சத்து, சுகர் இருக்கிறவாளுக்கு வந்து ரொம்பவே இந்த வெந்தயங்கள் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எதுக்கு சுகர் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும்? சாதாரணமாகவே நம்ம சாப்பாட்டில் சேர்ந்துட்டே வந்தோன்னா அது ஒரு ப்ராக்டிஸாக போயிடும். ஸோ அதனால் நான் இந்த மாதிரி சாமான்கள் எல்லாத்துலேயுமே ஆட் பண்ணிட்டுருவேன். அதே போல் கருவேப்பிலையும் நல்லா தாராளமாக ஆட் பண்ணிக்கிறேன். காரணம் என்னென்னா அரைச்சிட்டோன்னா எடுத்து வைக்க மாட்டோம்.
பெருங்காயம் இன்னும் கொஞ்சம் பருப்பு செவரட்டும். அதுக்கப்புறமா நம்ம பீர்க்கங்காயை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பீர்க்கங்காயை வதக்கரைச்சியே கொஞ்சம் உப்பு இதுக்கு தேவையானது போட்டுக்கலாம். பீர்க்கங்காய் எலசாக இருக்கிறதுனால சீட்ஸ் எடுக்கலை. ஏதாவது உங்ககிட்ட இருக்கிற பீர்க்கங்காய் கொஞ்சம் மித்தலாக இருந்ததுனாக்கா சீட்ஸை எடுத்துக்கோங்க. அதர்வைஸ் சீடு எடுக்க வேண்டாம். எலசாக வாங்கினாதான் எப்பயுமே ஒரு டேஸ்ட். இது கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு எடுத்துக்கிறேன். வறுத்ததை நான் இப்போ மிக்சிக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம இதை கொர கொரான்னு ஒரு eighty percent to eighty five percentage எடுத்துட்டா போதும். ஜாஸ்தி பேஸ்ட் மாதிரி அரைக்க வேண்டாம். ஸோ சட்னியை அரைச்சி எடுத்துன்ட்டேன். அதாவது ஈரைக்காய் சட்னி, பீர்க்கங்காய் தொகையல், எப்படி வேணால் சொல்லிக்கலாம். அடுத்தாப்பில் நான் ஒரு கர்நாடகா டிஷ் தான் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா வெல்லம், உப்பு, புளி, புளி ஜலம், மஞ்சப்பொடி, அதுக்கப்புறமா தொண்டைக்காய். இந்த ஐட்டம் பேர் வந்து Tondekayi Huli Menasina kodilu. தொண்டைக்காய்னா நம்ம கோவக்காய் தெரியும் இல்லையா, நம்ம ஊரில் எடுத்துக்கிறது. ஹுலினா புளிப்பு, மெனசினா மெனசுனாலே சில்லிஸ் தான் சொல்லுவாங்க. அந்த அதை வந்து ஒரு கொதி விடுறதுக்கு பேர் தான் வந்து இந்த பேர். ஸோ தொண்டைக்காய் ஹுலி மெனசின கொதிலு. ஸோ இப்போ நம்ம இதை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னாக்கா, இதை நசுக்கி எடுத்துக்கணும். ஒரு வேளை நசிக்கிறதுக்கு வசதியோ இல்லை வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வந்து கீரி போட்டு கூட பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே நம்ம இஷ்டம்தான் சமையலில், நம்ம தான் கிச்சனில் ராஜா. ஸோ இப்படி இப்படி கூட போட்டு பண்ணலாம், ஆர்எல்ஸ் கீரி கீரி போட்டு கூட பண்ணிக்கலாம், வசதி தான். இதை நல்லா நசுக்கி ஃபுல்லாக எடுத்துக்கிறேன் நான். இன்றைக்கி வீடியோ எடுக்கவே முடியாத அளவுக்கு பின்னாடி தோட்டத்தில் பீகாக்லாம் கற்று கற்றுன்னு கத்துறது. நேற்றுக்கு நல்ல மழை, ப்ராபப்ளி ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க போல இருக்குன்னு நினைக்கிறேன். காத்தால நாலு மணிலேருந்து தூங்க விடாமல் கத்திகிட்டே இருக்குங்க. என்னோடய வீடியோவில் கேட்குற எல்லா சவுண்டுமே என்னோடய வீட்டுக்கு பின்னாடி நல்ல திக்கு ஃபாரஸ்ட் மாதிரி மரங்கள் ஜாஸ்தி. ஸோ அதனால் பேர்ட்ஸ் ரொம்ப இருக்கும். அதெல்லாமே எதுவும் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாம் கிடையாது, நேச்சுரல் பறவைகளோட சத்தங்கள் தான். அதுவும் இந்த பீகாக்கெலாம் காத்தால வந்து பின்னாடி நிற்கும், அழகாக இருக்கும். இந்த அளவுக்கு நசுக்கிண்டா போதும். இப்போ எல்லாத்தையும் நசுக்கி எடுத்துட்டேன் நான். நான் இப்போ வந்து அந்த ஐட்டத்தை அடுப்பில் போட்டுன்ட்டேன். இதுக்கு வந்து தேவையான புளி ஜலத்தையுமே இப்போ இதோட சேர்த்துடலாம்.
கொஞ்சமாக கொதி வரட்டும். ஒரு கால் டம்ளர் ஜலமும் இதோடு சேர்த்துக்கலாம். இது கூடயே சேர்ந்து நம்ம உப்பு, மஞ்சப்பொடி, கொஞ்சமாக வெல்லம். இது ஒரு மாதிரி உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே ஒரு மாதிரி மிக்சடாக இருக்கும். சாதத்தோடு தொட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து குழைய ஆக வேண்டாம், கொஞ்சம் சாஃப்டாக வெந்தால் போதும். இது இப்போ நல்லா கொதித்து வெந்து வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது கொதிக்கிற வேலைக்கு நம்ம இதை அரைச்சிக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துட்டுருக்கேன், சின்ன சைஸ் மூடி தான் இது. அதுக்கப்புறமா கொஞ்சமாக பேடிகை மிளகா, ஒரு கார மிளகா, ஏன்னா வேறு எந்த காரமும் கிடையாது, அதனால் இதை எடுத்துட்டுருக்கேன் நான். இதை இப்போ அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துன்னு வந்துடலாம். கருவேப்பிலை, தேங்காய், வத்த மிளகா, வேறு எந்த ஐட்டமும் கிடையாது. Very very simple and minimal ingredients. Tondekayi ஐட்டத்துக்கு உண்டான பேஸ்ட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நல்லா கோவக்காய் வந்து வெந்துருத்து, அதாவது குழையலை கரெக்டான டெண்டராக அழகாக வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு உத்தர் கர்நாடகா ஃபுட்டு, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை தாளித்து கொட்டுறது தேங்காய் எண்ணெயில் கு குத்திண்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாத்தோடையும் பசஞ்சு சாப்பிட்லாம், தோசை இதுக்கெல்லாமும் நல்லாயிருக்கும். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அடுப்பை கொஞ்சம் சின்னதாக வச்சுடுங்கோ, ஏன்னா தேங்காய் குத்தினதுக்கப்புறமா ரொம்ப பெருசாக வச்சா ஒன்றும் ரெண்டுமா போயிடும், திரிஞ்சு போகிற மாதிரி. அந்த தேங்காயோட அரைச்சதெல்லாம் அந்த காயில் இறங்கி எடுத்தோன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் தாளித்து கொட்ட வேண்டியதான் பாக்கி. இது இப்போ நல்லா கொதித்து இறக்கி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம தாளித்து கொட்டிடலாம். நான் தேங்காய் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன் தாளிக்கிற கரண்டியில். கடுகு கடுகு கொஞ்சம் போட்டிருக்கேன், ஜீரகம், பூண்டு, ரெண்டு வத்த மிளகா, கருவேப்பிலை. இப்போ இதில் வந்து பூண்டை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு மெத்தோடு பண்ணிக்கலாம். எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, பூண்டு சாப்பிடாதவோ பூண்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. பூண்டு சாப்பிட்ற வாழாக இருந்தால் பூண்டை போட்டுக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, உடம்புக்கு நல்லது தான். நான் இப்போ இதை தாளித்ததை ஆஃப் பண்ணிவிட்டு
Tondekayi Huli Menasina கொதியல் நமக்கு ரெடி ஆகிடுத்து. உத்தர் கர்நாடகா ஃபுட் இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இன்னைக்கு உண்டான ஸ்பெஷல் டிஷ் பார்த்தாக்கா இந்த உத்தர் கர்நாடகா தொண்டக்காய் போட்ட ஐட்டமும் ஈரைக்காய் that is பீர்க்கங்காய் போட்ட தொகையல், தக்காளி வச்சு ரசம் கொதிச்சுன்னு இருக்கு. சிம்பிள் மெனு, ரொம்ப டேஸ்டி மெனு. ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா please like and subscribe my channel. Thank you for வாட்சிங். Bye bye all.